அது வரைக்கும் பொறுமையாக இருக்கணும் இல்லையா? ஞானம் நம்மளை காப்பாற்றும். கடவுளுடைய ஞானம் தான் உன்னை காப்பாற்றுமே தவிர உன் சொந்த ஞானம் உன்னை என்ன செய்யாது, காப்பாற்றாதுங்க. சொந்த ஞானம் என்ன செய்யாது, காப்பாற்றாது. இந்த உலகத்துல நீ பெரிய ஞானி என்று பெயர் பெற்றிருந்தாலும் ஏதோ ஒரு விஷயத்துல உனக்கு ஒன்றும் தெரியாம இருப்ப, நீ முட்டாளா இருப்ப. எல்லா விஷயத்திலும் கட்டடம் கட்டுக்கிறவன் இன்ஜினியர்கிட்ட போனீங்கன்னா சிவில் இன்ஜினியர்கிட்ட என்ன செய்வான்? நல்ல கட்டடம் படம் போடுவான், நல்ல கட்டடத்தை கட்டி எழுப்புவா தெரியுமா? ஆனால் ஒரு சின்ன வேலையாளுக்கு தெரிஞ்ச ஒரு விஷயம் அவனுக்கு தெரியவே தெரியாது. படிச்சிருப்பான், நல்ல கட்டிடத்தை நுட்பமாக கட்டக்கூடிய திறமை படிச்சிருப்பான், நவீன முறையில் கூட நல்லா கட்டுவான். ஆனால் ஒரு சின்ன விஷயம் என்னது, ஒரு சின்ன விஷயம் அவனுக்கு தெரியாது. எவ்வளவு சாந்து, எவ்வளவு மண், எவ்வளவு கல், எவ்வளவு என்னது சேர்க்கணும், கலவை எவ்வளவு சேர்க்கணும், எவ்வளோ கலவையை சேர்த்தா இவ்வளோ கலவை தீரும், இவ்வளோ கலவை தீராது, இதெல்லாம் யாருக்கு தான் தெரியும்? ஓரளவு அவனுக்கு தெரியும். ஆனால் இந்த வேலை பார்க்குற டைம் வரைக்கும் கூடுதலாக போட்டுட்டு அப்படியே போட்டு வேஸ்ட் ஆக்குறது இன்ஜினியருடைய வேலையாக இருக்கும். ஆனால் எதையுமே வேஸ்ட் ஆக்காமல் கட்டுக்கிற வேலை யாருக்கிட்ட கையில் இருக்கும்? லேபருடைய கையில் இருக்கும். அவன் கொஞ்சமாக போட்டாலும், ஐயா 6 மணி ஆக போகுது, என் வேலை நேரம் முடிய போகுது, இதுக்குள்ளே நான் என்ன செய்ய முடியும், இன்னும் ஒரு 4 சட்டி மணலை வேணால் போட்டு, ஒரு சட்டி சிமெண்ட்டை போட்டு, கொஞ்சம் கல்லை போட்டு காங்கிரீட் வேணால் போட முடியுமே தவிர வேறு வேலைக்கும் நான் போட்டோம்னா அதெல்லாம் நான் வேலை பார்க்க முடியாது. 6 மணியோட என்னுடைய டைம் ஓவர். அதுக்கடுத்து எக்ஸ்ட்ரா ஓட்டி கொடுத்தீங்கன்னா நான் பார்க்கறேன். அது லேபருக்கு தான் தெரியும். ஆனால் அது யாருக்கு தெரியாது? இன்ஜினியருக்கு தெரியாது. நிறைய விஷயங்கள் இன்ஜினியருக்கு அவனுக்கு நவீன நுட்பத்தில் நல்ல ஞானம் இருக்கும். ஆனால் சிறிய விஷயத்தில் அவனுக்கு ஞானம் என்ன செய்யாது, இருக்காது. ஒரு கம்பு ஒரு நிலைக்கால்களை நிறுத்துகிறதுக்கு தூக்குறதுக்குரிய ஞானம் இருக்காது. நிலைக்கால்களை கொண்டு வந்து நிறுத்த வைக்கிறதுக்கு ஞானம் இருக்கும், அளவு எடுக்கிறதுக்கு ஞானம் இருக்கும், அதுக்கு தூக்கு நூல் போடுவதற்கு ஞானம் இருக்கும். ஆனால் என்ன செய்ய முடியாது, அதை எப்படி நிப்பாட்டுறதுங்கிற ஞானம் இவன் பாட்டில் என்ன செய்வான், நிப்பாட்டிட்டு போய் பக்கத்துல போய் நிற்பான், அது தானா நெஞ்சிரும், கீழே விழுந்துரும். ஆனால் லேபருக்கு என்ன தெரியும், ஐயா அதை நிப்பாட்டிருக்கீங்க, அது கீழே விழக்கூடாது, அதை நாங்கள்லாம் பிடிக்கணும், நாங்கள் பிடிக்கிறதுக்கு எங்களுக்கு என்ன வேணும், குதிரை வேணும். குதிரை என்னது, மேலே ஏறி நிற்கிறது, ஸ்டெப்புக்கு ஒரு குதிரை வேணும், அதுக்கு சைடில் கம்பு என்ன செய்யணும், இளைச்ச கம்பு உள்ள அடிக்கணும், லைட்டாக அடிக்கணும், வாங்கி அடித்தா சோவர் கீழே விழுந்துரும். அதனால நல்லா பொறுமையாக இருங்க, உங்களுக்கு நிறுத்தி தாரேன். அதுக்கப்புறம் எப்படி எங்கே மாற்றணும், எங்கே குறைக்கணும், எந்த பக்கம் திருப்பணும், எந்த பக்கம் நேரா இருக்குது அப்படிங்கிறத நீங்க பார்த்து சொல்லுங்கன்னா அதுக்கப்புறம் அவனுக்கு தெரியும். ஆனா கம்பை தூக்கி வைக்கிற வேலை யாருக்கு தான் தெரியும்? லேபருக்கு தான் தெரியும். அருமையானவர்களே, எல்லா விஷயங்களும் அதுதான் முக்கியம். ஞானம் இருந்து நீ என்ன செய்ய முடியாது? ஜெயிக்க முடியுமா? முடியாது. இன்னைக்கு பாருங்க, நீட்டு தேர்வு எழுதியிருக்காங்க பிள்ளைகள். நீட்டு தேர்வு எழுதுனதுல ஒரே கிளாஸ்ல 7 பிள்ளைகளுக்கும் 720 மார்க் வந்திருக்கு. 7 பிள்ளைகள் ஒரே வகுப்பறையில பரீட்சை எழுதுறாங்க. அந்த 7 பிள்ளைகளுக்கும் என்ன வந்திருக்கு? ஒரே மார்க்கு. அப்படி வருமா? வர முடியுமா? அப்படி மார்க்கே வராது. இதுல வேற கருணை மார்க் வேற போட்டாங்களாம். அப்ப 720 20க்கு மேல போயிடும் கருணை மார்க் போட்டா. 215 வந்திருக்கு, 218 வந்திருக்கு, 719 வந்திருக்கு. கருணை மார்க் போட்டா 20க்கு மேல போயிடும். என்ன செய்யறான்? பரீட்சையை மனிதனுக்காக வைத்திருக்கிறோம். எந்த பரீட்சையில நாம் எப்படி ஜெயம் எடுக்கிறோம்? தவறான வழியில தவறான தகவல்களை சேகரித்து கள்ளத்தனமாக கேள்விக்கான பதில்களை பெற்றுக்கொண்டு வினாத்தாளு அவுட் ஆயிட்டு. வினாத்தாளு 7 பேருக்கும் என்ன பதில் தெரிஞ்சு போச்சு. எல்லாம் அவன் அவன் அந்த பதில என்ன செய்யறான்? கடைசி நேரத்தில் அனுப்பி வைத்து அந்த பிள்ளைகள் ஒரு தப்பு விடாம என்ன செஞ்சிருக்கு? எல்லா கொஸ்டினையும் நிரப்பி வச்சிருக்கு. அப்ப 720 கிடைக்காதா? கண்டிப்பா கிடைக்கும். அப்ப எப்படி தேவனுக்கு முன்னால நிக்க முடியுமா அந்த பிள்ளை? இந்த பிள்ளை தேவனுக்கு முன்னால் நிக்க முடியுமா? பணம் கொடுத்தவங்களுக்கு முன்னால நிக்கலாம். பணம் உன்னைய காப்பாத்துமா? காப்பாத்தாது. பரலோகத்துக்கு நீ போய் சேருவையா? சேர மாட்ட. அருமையான தேவனுடைய பிள்ளைகளே, உன்னுடைய வாழ்க்கை எப்படி இருக்கிறது? உன்னுடைய வாழ்க்கை எப்படி இருக்கிறது? நீ ஜெயம் எடுத்தேன்னு கூட உலகத்துல சொல்லலாம். ஆனா உலகம் நம்புற விதத்துல இருக்கணும் இல்லையா? அல்லேலூயா. ஆகவே உங்களுடைய வாழ்க்கையை மாற்றிக்கொள்ளுங்க. உங்களுடைய வாழ்க்கையில மனம் மாறுதலுக்கு ஒப்பு கொடுங்க. இந்த வேசனம் என்ன சொல்லுகிறது? ஞானம்.